வணக்கம் மக்களே. ஒன்றிய பிஜேபி அரசான பாஜகவை வந்து விமர்சனம், கடுமையாக விமர்சனம் வச்சிருக்கிறாரு. திமுகவை கடுமையான விமர்சனத்தால் தாக்கிய vijay அவர்கள் அடுத்தது வந்து மோடிஜி பற்றியும் வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொன்னாருன்னா, மாண்புமிகு மோடிஜி அவர்களே, என்னமோ உங்கள் பேரை சொல்லிட்டு பயப்படுற மாதிரியும், சென்ட்ரலில் என்ன காங்கிரஸ் ஆட்சியாக நடக்குது, உங்கள் ஆட்சி தானே நடக்குது, தமிழ்நாட்டில் என்ன ஏடிஎம்கே ஆட்சியாக நடக்குது, இந்த திமுக ஆட்சி தானே நடக்குது, இப்போ இவங்களை பற்றி பேசாமல் மற்ற ஆளும் கட்சியை பற்றி பேசாமல் எதிர்கட்சிகளை பற்றியா பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி காட்டமாக பேசியிருக்கிறாரு. தமிழ்நாடு தமிழகம்னா ஏன் ஜி உங்களுக்கு அலர்ஜி மோடிஜி அப்படிங்கிற மாதிரி வந்து மோனை எழுத்துல பயங்கரமாக பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி வேணால் அதிகமாக வாங்குறீங்க, ஆனால் வந்து பட்ஜெட் ஒதுக்க மட்டும் மாட்டேங்கிறீங்க, எங்கள் பிள்ளைங்களை சீண்டி பார்க்குறீங்களா, இது ரொம்ப தப்பு சார், ரொம்ப தப்பு மோடி சார், ரொம்ப தப்பு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் மும்மொழி கொள்கையை மட்டும் திணிக்கிறீங்க, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத வேலை, இந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் பண்ணாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போதே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் பிஎம் சார், புரிஞ்சுக்கிட்டோம், உங்கள் பிளான் என்னன்னு தெரிஞ்சிருச்சு சார். ஒன்றே ஒன்று தான், தமிழ்நாட்டை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க சார், ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி காட்டின ஸ்டேட்டு சார், மறந்துடாதீங்க மோடிஜி சார் அப்படிங்கிறத வந்து சூப்பராக பேசியிருந்திருக்கிற thalapathy. தவெகனுடைய முக்கிய குறிக்கோள்களாக நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 2026 அறுதி பெரும்பான்மை கூட்டணியுடன் வரும்போது கண்டிப்பாக நாங்கள் தனித்து பெரும்பான்மையோடு வருவோம், அல்லது கூட்டணியோடு நாங்கள் வரும்போது பெண்களுடைய பாதுகாப்பை 100% நாங்கள் பூர்த்தி செய்வோம். பெண்களுக்கான பாதுகாப்பு இந்த ஆட்சி மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக எங்களுடைய ஆட்சியில் சிறப்பாக இருக்கும். சட்ட ஒழுங்கு நிலைநாட்டப்படும், ரொம்ப நாங்கள் ஸ்ட்ரிக்டாக நடத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாரு. எல்லாருக்கும் ஈஸியாக ஈக்குவலாக நம்மளுடைய டார்கெட் அதுதான், எல்லாருக்கும் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கக்கூடியதெல்லாம் கிடைக்க வேண்டும், அது யாருனாலையும் தடுக்கப்படாது. இடைத்தரகர்கள் மற்றும் கட்ட பஞ்சாயத்து போன்ற பஞ்சாயத்துகள் இனிமேல் வந்து இந்த ஆட்சியில் இருக்கிற மாதிரி எங்கள் ஆட்சியில் இருக்காது. 2026 வந்து தவெகனுடைய ஆட்சி மட்டும்தான் மலரும், இந்த மன்னராட்சி கிழித்து தொங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி thalapathy அவர்கள் பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க.